கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை எண்ணாகமம் 23:19. பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க. எனக்கு அருமையானவர்களே, எல்லாவற்றையும் செய்யக்கூடிய வல்லமுள்ள தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு, நான் உனக்கு எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன். நான் ஒரு மனுஷன் அல்ல, அவர் நம்மளை உருவாக்கினவர், அவர் நம்ம சர்வத்தையும் ஆளுகிற தேவன், நம்மளை எல்லாரையும் ஒரு ஒரு நாளும் வழிநடத்தி கொண்டு வருகிறவர் சொல்கிறாரு, நான் சொல்லியும் செய்யாதிருப்பேனா? உன் வாழ்க்கையில் உனக்கு நான் செய்கிறேன்னு சொன்னேன், எல்லா அதிசயத்தை அற்புதத்தையும் செய்வேன், உனக்கு என்னெல்லாம் நான் வாக்கு கொடுத்தேனோ அவையெல்லாம் நிறைவேற்ற காலம்தான் மகளே. நான் மனுஷன் அல்ல, சொல்லி செய்யாதிருக்க. நான் யார்? நான் நானே, எனக்கு ஒருவர் நிகரே இல்லை, அவருக்கு நிகர் அவரே. ஏன்னா சர்வத்தையும் ஆள்கிற தேவன், அவர் நம்மளை உருவாக்கினவர். ஆனால் அவர் சொல்ல பொய் சொல்ல நான் ஒரு மனுஷன் அல்ல, மனமாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அதனால் அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? உங்களை குறித்து சொல்லி செய்யாமல் இருப்பாரா? எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். எனக்கு இத்தனை வருஷமாக எனக்கு சொல்லி நடக்கலையே நினைக்கிறீங்களா? நிச்சயமாக நடக்கும். அவருடைய வார்த்தைகள் ஒன்றும் வீணாக போகாது, ஒன்றும் மறைந்து போகாது, வசனங்கள் ஒன்றும் பொய்த்து போகாது. கர்த்தர் நிறைவேற்றுவார், உங்கள் குடும்பத்தை நிறைவேற்றுவார், உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். இன்றைக்கு அவர் செய்து முடிக்க போகிறார். விசுவாசமாய் இந்த நாளை துவங்குங்க. நாள் முழுவதும் கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் காணப்படும். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.